ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும், ஷியா ஆயுத குழுக்கள் எச்சரிக்கை. இஸ்ரேலுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வருவதால் ஈராக்கில் முகாமிட்டுள்ள அமெரிக்க படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும் என ஆயுத குழுக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இல்லாவிட்டால் தாக்குதல் நடத்தப்படும் என மிரட்டல் விடுத்துள்ளனர். ஈராக் ராணுவத்திற்கு பயிற்சி அளிக்க 2500 அமெரிக்க துருப்புகள் அங்கு முகாமிட்டுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் வெடித்த நிலையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா 2 போர் கப்பலை அனுப்பியதுடன் பொருளாதார உதவிகளையும் வெளிப்படையான ஆதரவையும் அறிவித்துள்ளது. இதற்கு ஈராக்கின் ஆட்சியாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து குறிப்பிட்ட ஈராக் பிரதமர் முகமது ஷியா அல் சூடானி, உடனடியாக இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும். அல் குத்ஸ் அதாவது ஜெருசலத்தை தலைநகராக கொண்டு தனி பாலஸ்தீனம் அமைய வேண்டும். இதுதான் ஈராக்கின் பாரம்பரிய நிலைப்பாடு என குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் ஈராக்கில் உள்ள பல லட்சம் வீரர்களை கொண்ட ஈரான் ஆதரவு பெற்ற ஷியா ஆயுத குழுக்கள் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக ஆயுத போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்தன. இதனால் பிராந்தியத்தில் பதற்றமான சூழல் உருவானது. இதனிடையே ஒரே வாரத்தில் பலமுறை அமெரிக்க நிலைகளை நோக்கி ராக்கெட்டுகள் வீசப்பட்டன. இதில் அமெரிக்காவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படாவிட்டாலும் மாறிவரும் சூழல் அந்நாட்டை கவலையில் ஆழ்த்தியது. இந்த நிலையில் தற்போது புதிய மிரட்டலை ஆயுத குழுக்கள் விடுத்துள்ளன. குறிப்பாக கூட்டாக வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈராக்கில் உள்ள அமெரிக்க படைகள் உடனடியாக வெளியேற வேண்டும், இல்லாவிட்டால் தாக்குதல் நடத்தப்படும். இது வெறும் எச்சரிக்கைதான், இன்னும் செயல்பாடுகளை நாங்கள் தொடங்கவில்லை. காசா மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கினால் ஜோர்தான் எல்லையிலும் கவனம் செலுத்துங்கள் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈராக்கில் இருந்து நேரடியாக இஸ்ரேலுக்கு செல்ல முடியாது. நடுவே ஜோர்தான் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.